வணக்கம் வணங்க. நாம் இப்போ ஒரு புத்தம் புதிய வீட்டுமனை அறிமுகப்படுத்த போகிறோம். இந்த வீட்டுமனை பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேலத்திலிருந்து சென்னை பைபாஸில் நம்மளோட அயோத்தியாப்பட்டினம் பைபாஸ் NH டச்சாக ஒரு இடத்துல பாருங்கள், ஏவிஎஸ் மகேந்திரா காலேஜ் இருக்கும். பைபாஸ் NHலேருந்து நடந்து போகிற தூரத்தில் தான் இந்த புத்தம் புதிய வீட்டுமனை அமைச்சு கொடுத்துருக்குறோங்க. ஒரு அற்புதமான அழகான வீட்டுமனைங்க. இங்கே ஒரு சதுர அடியோட விலை 2000, 2200வாங்க. கிரைய செலவு நாங்களே இலவசமாக பண்ணி கொடுத்துறோம். டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவலுங்க. கீழே தெரிகிற இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். வீட்டு மனையை நாங்களே கூட்டிகிட்டு போய் காமிக்கிறோம். அற்புதமான ஒரு அழகான வீட்டு மனைங்க. நல்ல வாய்ப்புங்க. இப்போ நீங்கள் முன்பதிவு பண்ணாதாங்க இந்த ரேட்டு. ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு டிடிசிபி அப்ரூவல் வந்ததுக்கப்புறம் கிரயத்துக்கு போகும்போது வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சதுரடிக்கு 500 ரூவா விலை உயருங்க. இப்போ பண்ணால் மட்டும்தாங்க ஆஃபரில் ரேட்டில் பண்ணி கொடுக்க போகிறோம். ஒரு சதுரடி 2000, 2200. கார்னர் ஃப்ளாட், அதாவது பஞ்சாயத்து ரோட்டு மேலே இருந்துச்சு அப்படின்னா 2500வாங்க. ஒரு அற்புதமான வாய்ப்பு, நல்ல வாய்ப்புங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. கீழே தெரிகிற இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். நாங்களே.